நம்ம இலக்கியா இருந்துகிட்டு இப்போ நம்ம கௌதம பத்தியும் ரேவதியை பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாள்லாம் வந்து கிடையாது. நம்ம ரேவதியோட கடைசி ஆசை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட மடியில தான் உயிர் போகணும். கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியணும், தெரிஞ்சு அம்மான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடணும் அப்படின்ற ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு நியாயமான ஒரு ஆசை தான் சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் வாழ்ந்த காலம் வரைக்கும் அவங்களுக்குன்னு எந்த ஒரு ஆசையுமே இருந்தது கிடையாது. தன்னோட புள்ள நல்லா இருக்கணும், தன்னோட கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடைசி ஆசையா அவங்க இதை எதிர்பார்க்கறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சொல்லணும். சரி, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு ஃபோனில் பேசிட்டு இருக்கும்போது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா பின்தொடர்ந்து வந்து அதை வந்து பார்த்துடுறாங்க. இவ்வளோ நேரமாக என்ன பண்ணிட்டு இருந்த நீ, ரேவதி அம்மா கிட்டயா பேசிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு இந்த இடத்துல ஒரு பயங்கர ஷாக்கிங் வந்து ஆக ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு ஏற்கனவே கௌதம் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சுறாரு. என்னடா அது, அது மட்டும் இல்லாமல் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு கேட்டிருந்தாரு. அதாவது உண்மையிலேயே கௌதம் தான் உண்மையான அம்மா, கௌதமோட அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து யோசிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அப்படி கேட்கும்போது நம்ம இலக்கியா ரொம்பவே ஆடி போயிடுறாங்க. அந்த இடத்துலயே உண்மை தெரிய வருதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. டைம் ஆயிடுச்சு. அங்கே வேற வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நீ என்னடானா இங்கே ஃபோன் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ ரேவதி அம்மா எப்படி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கேட்டு இங்கே நார்மலாக பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருது. இப்போ நேராக கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க இல்லையா? ஏன்னா கோவிலில் தான் இப்போ அவங்களுக்கு வேலை. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திக்கோட எப்படியாச்சும் அந்த பிரியாவை சேர்த்து வச்சாகணும். பிரியா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காங்க, நல்ல ஒரு பையனாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் இருக்கிறதுனால ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி, அதுக்கப்புறம் கார்த்திக், பிரியா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தனியாக பேசிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு இந்த மாதிரி தான் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும், இந்த விஷயத்த நான் சொல்லி ஆகணும் அப்படி இப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது பாவம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையனை இழந்துட்டு இத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா தவிச்சிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கௌதம் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 வருஷமா அவங்களோட மகனை தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் ரேவதி கையில், அதாவது நம்ம ஜானகி அத்தையோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நம்ம அம்மா இவங்களா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோணலையா கௌதம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எனக்கு அடிக்கடி தோணுது, பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது சாத்தியமா அப்படின்னும் போது என்னோட மனசே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு வந்து வெறுத்துருது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறமா நீங்கள் வெறுத்தாலும் சரி வெறுக்கலனாலும் சரி உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி தான் உங்களோட உண்மையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. கடைசியில் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிய டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த வீட்ல ரேவதி இருக்கக்கூடாது அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, நம்ம கௌதம் வந்துட்டு சண்டை போட்டு எனக்கு என் ரேவதி அம்மா தான் முக்கியம். கடைசி காலத்தில நான் அவங்க கூட இருக்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரேவதிய வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கூட்டிட்டு இந்த வீட்ட விட்டே கிளம்ப ஆரம்பிச்சுடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.